ஸ்ரீராஜீவாக்ஷவக்ஷஸ்தலநிலையரமாஹஸ்தவாஸ்தவ்யலோலல்லீலாப்ஜான்னிஷ்பதந்தி மதுரமதுஜரி நாபிபத்மே முராரேः. அஸ்தோகம் லோகமாத்ராத்வியுகமுகசிशोराननेष्वर्प्यमाणं शङ्खप्रान्तेन दिव्यं पययिति விபுதைः சங்கியமானா புனாது. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ விஸ்வகுணாதர்ஷ சம்பூல இன்றைய தினம் ஒன்பதாவது பத்தியத்தை பார்க்கலாம். எட்டாவது பத்தியத்தில் கிருஷானுகு கிருஷானுகு வந்து புரோபாகின் புரோபாகின்ற ஒரு ஸ்தானத்தை எடுத்துக்கொண்ட கந்தர்வன், அவனுடைய நண்பன் விஸ்வாவசுகு குணங்களை மட்டும் குணைக்க கிராகியா அவன் இருந்துருக்கான். சூரியனை வர்ணனம் செய்தான், புகழ்ந்தான், நமஸ்கரித்தான் விஸ்வாவசு. அதை கேட்ட உடனே கிருஷானு சூரியனிடத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை எல்லாம் ஆரோபணம் செய்து, அப்படிப்பட்ட சூரியனையா நீ வணங்குகின்றாய், உன்னுடைய வணக்கத்துக்கு அவன் தகுதியற்றவன்ற மாதிரி அவன் விஞ்ஞாபிக்க, உடனே விஸ்வாவசு இப்போ பதில் சொல்கிறார். விஸ்வாவசு மூலமாக கவி நமக்கு இன்னும் சூரியனுடைய குணங்கள் அதையெல்லாம் எடுத்து காண்பிக்கிறார். விஸ்வாவசுகு கிமரே பகவந்தம் அரவிந்த பாந்தமப்பி வினிந்தசி ஸ்ருணு புரோபாகின் அப்படின்னு சொல்கிறான். கிம் அரே அப்படின்னா ஏன்பா அரே பகவந்தம், அதுக்கு வியாக்கியானத்தை பார்க்கலாம். பகவானாக இருக்கக்கூடிய அரவிந்தத்தினுடைய பாந்தவம் பந்துவாய் நீ வினிந்தசி, நீ நிந்திக்கிறாயா, கேளு கேளு புரோபாகின், தோஷத்தை பார்ப்பவனே, தோஷத்தை மட்டும் பார்ப்பவனே கேள் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அதனுடைய வியாக்கியானத்தை பார்த்துடலாம். ஏவம் தத் வச்சனம் ஸ்ருத்வா, தத் வச்சனம்னா கிருஷானுடைய வச்சனம், ந பவதா சம்யக் விசாரித்தம் இத்யபிப்ரேத்திய, இல்லைப்பா நீ இன்னும் ஆராய்ந்து பார்க்கவில்லை, சூரியனுடைய குணங்களை நீ இன்னும் ஆராய்ந்து பார்க்கவில்லை அப்படின்னு சொல்லி ச திரஸ்காரமாக, அந்த திரஸ்காரத்துக்கு தான் கிமரே, திரஸ்காரம் பண்ணதுன்னா அதை ஏற்றுக்கொள்ள மறுப்பு மறுப்பு தெரிவித்து விஸ்வாவசு சொல்கிறார். கிமரே இதி அரே அரே கிருஷானோ, கிருஷானோன்றது கிருஷானு சம்போதன பதம். பகம் தேஜக அஸ்ய அஸ்தி இது பகவான், பகவான்னா என்னன்னு கேட்டால் இந்த இடத்துல அவனுக்கு தேஜஸ் இருக்கின்றது. அதற்கு ஒரு பிரமாணம் காட்டுறார். ஐஸ்வர்யஸ்ய சமக்ரஸ்ய தேஜசோ யசச ஸ்ரீயः ஞான வைராக்கியோச்சைவ ஷண்ணாம் பக இதிங்கனா இதி. அப்போ தேஜஸ் அப்போ அந்த பகம்ன்ற சப் பகன்ற சப்தத்தினால தேஜஸை எடுத்துக்கொண்டு இவன் தேஜஸ்வியாக இருப்பதனால் இவனும் பகவான். தம் அப்படிப்பட்ட அவனை பகவந்தம். கேவலம் தேஜோயுக்தமேவ அப்பிது அரவிந்த பாந்தவம், வெறும் தேஜஸோடு கூட கூடியவன் மட்டுமல்ல, அரவிந்த அரவிந்த தாமரை, அரவிந்தானாம் கமலானாம் விகாசகரணாத்து பந்து சதுருஷம். பந்துனா எப்படி பந்துன்னு கேட்டால், நம்ம நமக்கு பிடித்தவர்கள், நம்ம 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 உறவினர்கள் நம்ம ஆத்துக்கு வந்தால் நம்மளுடைய முகமானது மலரும் இல்லையா? அது அப்போ நம்ம என்ன ஆகுது, அது பந்துன்னு தெரிஞ்சுக்கலாம். இல்லை உறவினர்னு வேண்டாம், நமக்கு ரொம்ப பிரீத்தியாக இருக்கிற ஆற்றுக்கு வந்தால் நம்முடைய முகமானது மலர்றது, அப்போ அவள் நமக்கு பந்து சதுருஷம் ஆகிடுறா. அது மாதிரி இந்த அரவிந்தம்னு சொல்லப்படுகிற கமலமானது விகாசத்தை அடைவதனால், மலர்வதனால் அதற்கு பந்துவாக இருக்கக்கூடிய, பந்து பந்து மாதிரி இருக்கக்கூடிய சூரியன். ஏதாதிருஷமபி சூரியம் நிந்தசி, இப்படிப்பட்ட சூரியனிமா நீ நிந்திக்கிறாய். தாமரை எவ்வளோ அழகான புஷ்பம், நமக்கு அது எவ்வளோ மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அப்படிப்பட்ட தாமரைக்கு நண்பன். இன்னொன்று, தாமரைனாலே நமக்கு சம்பிரதாயத்தில் பெருமாள் தான். தாமரை கண்ணன், பிராட்டி, பிரம்மா எல்லாருக்கும் தாமரை சம்பந்தம் உண்டு. அதனாலையும் அந்த அவர்களுக்கு நண்பனாக இருக்கக்கூடியன்னு வச்சுக்கலாம். அதை நம்ம, அதாவது இதன் மூலமாக பகவான் நமக்கு சூச்சிப்பிக்கப்படுகிறான், ஞாபகப்படுத்தப்படுகிறான். அதையேவ ஹே புரோபாகின்னு தோஷைக்க திருஷ்டே, அதனால தான் ஹே புரோபாகின்னு அப்படின்னு சொன்னால் தோஷைக்க திருஷ்டே, தோஷத்தை மட்டும் பார்ப்பவனே. ஷுணு ஆகர்ணய, ஷுண ஆகர்ணய கேளு, ஏதத் வக்ஷமானம் இது சேஷா, இப்போ கூறப்போவதை கேளு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ஷுணுன்னு மட்டும்தான் இருக்குது, இப்போ கூறப்போவதை கேளு அப்படின்னு ஒரு பத்தியம். விருஷ்டிம் திருஷ்டிபிராரச்சய்ய ஜகதஸ்துஷ்டிம் சரீஷஷ்டியஹ புஷ்டிம் திராக் விஷினஷ்டி திருஷ்டிஷு நிருணாம் துவாந்தம் பினஷ்டி ஸ்திரம் பிராஜ்ஞானாம் அபவர்க்கமார்கதமமும் பத்மாகிருஹோல்லாசினம் கோணஸ்தௌதி சமஸ்தலோகசுஹృதம் द्योभूषणं பூஷணம். விருஷ்டிம் திருஷ்டிபிராரச்சை, கிருஷ்டிபி திருஷ்டி முடிச்சுட்டேன், கிருஷ்டி விருஷ்டிம் கிருஷ்டிபிராரச்சைய ஜகதஸ்துஷ்டிம் சரீசஷ்டி யஹ புஷ்டிம் திராக் விஷினஷ்டி திருஷ்டிஷு நிருணாம் துவாந்தம் பினஷ்டி ஸ்திரம் பிராஜ்ஞானாம் அபவர்க்க மார்கதமமும் தமமும் பத்மாகிருஹா பத்மா பத்மாகிருஹோல்லாசினம் கோணஸ்தௌதி சமஸ்தலோகசுஹృதம் தியோபூஷணம் பூஷணம். ரொம்ப அழகான சப்தாலங்காரம். விருஷ்டிம் கிருஷ்டிம் ஆச்சா, துஷ்டிம் சரீசஷ்டி, அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க விஷினஷ்டி திருஷ்டிஷு, அது ஒரு இது இருக்குது. அதற்கு பிறகு தியோபூஷணம் பூஷணம், இதெல்லாம் சப்த அலங்காரம். சரி, இப்போ வியாக்கரணத்தை பார்க்கலாம். கிமா கர்ணய இது சேத் ஆக ததாக, என்னத்தை கேட்கணும் அப்படின்னா இதை கேளு. விருஷ்டிமிதி யஹ சூரியஹ கிருஷ்டிபிஹி, கிருஷ்டிபிஹின கிரணைஹி, அதற்கு பிரமாணம் கிருஷ்டிர் வராகே ரஷ்மௌச்ச சூரியே பும்ஸ்யௌஷதௌ ஸ்திரியாம் அப்படின்னு சப்தரத்ன மஞ்சூஷால இருக்கான். ஸோ ரஷ்மௌ கிருஷ்டின்னா அந்த இடத்துல ரஷ்மி கிரணம்னு அர்த்தம் நமக்கு. விருஷ்டிம் வருஷணம் ஆரச்சைய, ஆரச்சையன்னு சொன்னால் கிருத்வா, ஆரச்சையன்னு சொன்னால் கிருத்வா ஏற்படுத்திவிட்டு. ரச்ச பிரதியத்னேன தாத்து இத்தியஸ்மாத்து நிஜந்தாத்து ல்யப்பு, ல்யப் பிரத்யம் வந்து ஆரச்சைய ஏல முடிகிறது இல்லையா, அது. சர்வதா கிரணான் பிரசாரிய இத்தியாவத், அனைத்து இடங்களிலும் கிரணங்களை அதை பிரசாரிய பரப்பிவிட்டு செலுத்திவிட்டுன்னு அர்த்தம். ஜகதக துஷ்டிம், துஷ்டின்னு தோஷம், சரி சர்ஷ்டி அப்படின்னா அதிசயேன உத்பாதயதி, ரொம்ப அதிகமாக உண்டாக்குகின்றான். சிருஜ விசர்கேன தாத்து, அதில் யங் லுக்கி வந்து அந்த ரூபமானது கிடைக்கிறது, சரி சர்ஷ்டின்ற லோகமானது. அது அபியாசம் ஒரு ரிப்படிஷன் இருக்கிறனா ரீன்ற ஒரு ஆகமம் கூட வருது சரி சர்ஷ்டின்னு. ததா நிருணாம் திருஷ்டிஷு, திருஷ்டி அதில் நேத்திரம், ஜனங்களுடைய நேத்திரங்களில் அதுக்கு திருஷ்டிக்கு ஒரு இது கொடுத்தார். நேத்திரம் ஈக்ஷணம் சக்ஷுஹு அக்ஷினி திருக் திருஷ்டி இத்தியமரஹ. நேத்திரமீக்ஷணம் சக்ஷுரக்ஷினி திருக் திருஷ்டி இத்தியமரஹ. ஸோ திருஷ்டின்னு சொன்னால் சக்ஷுஹு நேத்திரம். திராக் உதய சமகாலமேவ திராக் மங்ஷு சபதி துருதே இத்தியமரஹ. திராக் திராக்னா உடனே அர்த்தம், அதாவது உதய சமயம், அந்த உதயமாகும் பொழுதே அந்த அந்த சமயத்திலேயே புஷ்டிம் போஷணம் விஷினஷ்டி, அவர்களுடைய கண்களுக்கு ஒரு போஷணம், ஏன்னா அப்போ தான் காட்சி பார்க்க முடியும் இல்லையா. விஷினஷ்டி, விஷ் விஷினஷ்டின்னு சொன்னால் விசேஷேன உத்பாதயதி, அது மறுபடியும் அதுக்கு ரூபத்தை சாதிக்கிறார். ததா ஸ்திரம் நிகில நிஷாம் வியாபிய ஸ்திதம் துவாந்தம் அந்தகாரம், அந்தகாரம் வந்து அந்தகாரக அஸ்திரியாம் துவாந்தம் இத்தியமரஹ, அதாவது இரவு முழுவதும் நிகில நிஷாம் வியாபிய இரவு முழுவதையும் வியாபித்து கொண்டு ஸ்திதம் இருக்கக்கூடிய துவாந்தம், துவாந்தம்னா அந்தகாரம் இருட்டு. பிஷினஷ்டி பினஷ்டி, பினஷ்டின்னு சொன்னால் சூர்ணி கரோதி, அந்த இருட்டை துவம்சம் பண்ணுறான் சூரியன். விநாசயதி இதி யாவத். பிஷ்லு சம்சூர்ணனே இத்தியசமால் நட்டு, அந்த பிஷ்லு தாத்து தான் அந்த பினஷ்டினார்து. சம்சூர்ணம்னா சூர்ணம் பண்ணுறது, சூர்ணி கரோதி. கிம்ச்ச அதற்கு அதாவது என்ன அர்த்தம்னா இருட்டையெல்லாம் இருளையெல்லாம் போக்கி கனவிருள் கலன் இது சொல்கிறாருன்னு ஆழ்வார் சொல்கிற மாதிரி காலையம் பொழுதாயின்னு. அப்போ அந்த சமயத்தில் வந்து ஜனங்களுக்கு அவர் நேத்திரங்களுக்கெல்லாம் ஒரு புஷ்டி என்ன பார்ப்பதற்கு ஏற்றதாக செய்கின்றார். கிஞ்ச மோரோவர் மேலும் பிராஜ்ஞானாம், பிராஜ்ஞானம்னா யதார்த்ததையா தன் மாஹாத்மிய அபிஜானாம் பண்டிதானாம், சூரியனுடைய பிரபாவம் என்னவோ அதை உள்ளதை உள்ளபடி அறிந்தவர்கள் அர்த்தம். அவர்களுக்கு உடனே பிராஜ்ஞக்கு பிரமாணம் காட்டார். தீரோ மனிஷி ஜ்ஞஹ பிராஜ்ஞ இத்தியமரஹ.
தீரஹ மனிஷி ஞஹ பிராஜ்ஞஹ, இது அமரகோஷம் சொல்கிறது. அதாவது பிராஜ்ஞன்னு சொன்னால் தீரஹ புத்திமான் ஞானி பண்டிதன் அர்த்தம். அபவர்க்கஸ்ய மோக்ஷஸ்ய, அபவர்க்கன்னு ஸ்லோகத்தில் பத்தியத்தை சாதிச்சிருக்கார். அபவர்க்க மார்க்கதம் அமும் அப்படின்னு இருக்கு. அதான் அபவர்க்க மார்க்கதமமும் அப்படின்னாச்சு. அபவர்க்கம்னா என்ன? மோக்ஷம். மோக்ஷோபவர்க்கः இதி அமரஹ. மார்க்கதம் மார்க்க பிரதாதாரம், மார்க்கத்தை கொடுக்கக்கூடியவன். ஞானினோஹி சூரிய மண்டல மார்க்கேன முக்திம் பிராப்னுவந்தி இது பிரசித்திஹி. ஞானத்தை அடைந்தவர்கள், மோட்சத்துக்கு செல்லக்கூடியவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் சூரிய மண்டலத்தை அது நடுவில் தான் போகிறா, சூரியனோட மத்தியில் போய் முக்தியை அடைகின்றார்கள்னு தெரிஞ்ச விஷயம். ததாச்ச ஸ்ருதி அதோத்தரேன தபசா பிரம்மச்சரியேன ஸ்ரத்தையா வித்யயா ஆத்மானம் அன்விஷ்ய ஆதித்யம் அபியஜந்தே ஏதத்வை பிராணானாம் ஆயத்தனம் ஏததமிருதம் ஏதமபயம் ஏதத் பராயணம் ஏதஸ்மான்ன புனராவர்த்தந்தே இதுன்னு ஸ்ருதி வாக்கியத்தை காண்பிக்கிறது. ஸோ அதற்கு பிறகு என்ன பண்ணுறது? தபசினால், பிரம்மச்சரியத்தினால், ஸ்ரத்தையினால், வித்தியினுடைய மகாத்மியத்தினால் ஆத்மாவை இருந்து கொண்டு ஆதித்ய ஆதித்யனை உபாசிக்கிறாங்கன்னா பிரம்ம பிரம்மம் தான் அந்த இடத்துல ஆதித்யம். அதை அதை உபாசித்து விட்டு அது அந்த அதுவே என்னன்னு கேட்டால் பிராணானாம் ஆயத்தனம் ஏதது அமிர்தம்லாம் ஸ்ருதி சொல்கிறது. ஸ்மிருதி என்ன சொல்கிறது? துவாவிமௌ புருஷௌ லோகே சூரிய மண்டல பேதினௌ யோக நிர்பின்ன மூர்தைகோ பராவிருத்த மிருத பரஹ அபராவிருத்த மிருத பரஹன்னு ரெண்டு பேர் இந்த சூரிய மண்டலத்தை பேதினோன்னா புகுந்து செல்கின்றார்கள். அது யோக நிர்பின்ன மூர்தைக்குன்னா அது வந்து இது இதுக்கு இது பார்க்கணும், பிரமாணத்தை பார்க்கணும். அந்த பக்தி யோகம் செய்தவர்கள் அல்லது பிரபத்தி செய்து மோட்சத்தை அடைபவர்கள்னு வச்சுக்கலாம். இது ஸ்மிருதிஷ்ச. அப்பிச்ச பத்மாயாः லக்ஷ்மியாः கிருஹாணி நிவாசஸ்தானானி கமலானி தேஷாம் உல்லாசம் விகாசம் கரோதி இது ததாபூதம். அந்த முன்னாடியே கத்தியத்தில் வரைச்சி அரவிந்த பாந்தவம் சொன்னாலும் அதற்கு பத்மா கிருஹோல்லாசினம், பத்மான லக்ஷ்மி பிராட்டியினுடைய கிரகம்னா நிவாசஸ்தானம், அது கமலங்கள் தாமரைகள், அவைகளுக்கு ஒரு விகாசத்தை செய்கின்றான். ததாபூதம் தாச்சில்யே, அது கிருஹோல்லாசி, அதற்காக தாச்சில்ய நினிகி. ஏதாதச குணவிசிஷ்டா குணவிசிஷ்டத்வாதேவ ச சமஸ்தானாம் லோகானாம் சுஹிருதம் நிரபேட்சதையா ஹிதகரம். இதனாலேயே இப்படிப்பட்ட குணங்களை உடைய உடையதனாலேயே அனைத்து லோகங்களுக்கும் மனுஷர்களுக்கு அல்லது அனைத்து ஜீவராசிகளுக்கும் சுஹ்ருத், சுஹ்ருத்னா என்னன்னு கேட்டால் நிரபேட்சதையா ஹிதகரம், எந்த விதமான அபேட்சையும் இல்லாமல் ஹிதத்தை செய்யக்கூடியவன் சுஹ்ருத். அவன் யார் கேட்டால் தியோ பூஷணம். தியோஹோனது ஆகாஷசி, தியௌஹு சப்தம், தியோஹோனா அதனுடைய ஆகாஷஸ்ய தியோ திவௌ துவே ஸ்திரியாம் அப்ரம் இத்தியமரஹ. தியோ திவௌ துவே ஸ்திரியாம் அப்ரம்னு ஆகாசத்தை குறிக்கிறது. பூஷணம்னா அலங்கார பூதம் அமும் இவனை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவனை, ஏவம் விசிஷ்ட பகு சத்குணயுக்தம், இப்படி பலவிதமான நல்ல குணங்களை உடையவன். பூஷணம், பூஷணம்னா சூரியனை, விகர்த்த நார்க்க மார்த்தண்ட ஆஹா விகர்த்தன அர்க்க மார்த்தண்ட மிகிராருண பூஷண இத்தியமரஹ. விகர்த்தனன்னு சூரியனுக்கு பெயர், அர்க்க அப்புறம் மார்த்தண்ட அப்புறம் மிகிராருண மிகிர அருண, அது பிரித்தோம்னா மிகிர அருண பூஷணக, எல்லாம் பூஷணகன சூரியக. கஃப் புருஷக ந ஸ்தௌதி ஸ்துதிம் ந கரோதி, எவன் ஒருவன் தான் சூரியனை ஸ்துதி பண்ண மாட்டான். அபிது சர்வே ஏவ ஸ்துவந்தி இத்தியர்த்தः, அனைவருமே சூரியனை வணங்குவார்கள் ஸ்துதி செய்வார்கள்னு தாத்பரியம். அதுக்கு ஸ்டுன்ய ஸ்துதௌன்னு இத்தியஸ்மா லட்டு, அந்த ஸ்டுன்ய தான் ஸ்துதின்னு மாறுறது, ஸ்தௌ ஸ்தௌத்தின்னு வருது. அதோ விருத்தின்னு அது நமக்கு அது அந்த விருத்தியை அடையிறது. நத்வாதுஷா ஏவ சர்வே விருத்தா தோஷைக தர்ஷின இதி பாவக, உன்ன மாதிரி வேணும்னு தோஷத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக அனைவரும் தோஷத்தை மட்டுமே பார்க்க மாட்டார்கள், மிச்ச பேரெல்லாம் என்ன பண்ணுவா ஸ்துதி ஸ்துதி பண்ணுவா சூரியனை அப்படின்னு ஆச்சு. அத்த விருஷ்டிம் கிருஷ்டிபிஹி இத்தியாதோ வர்ணசாமியாத்து அனுப்ராசோலங்காரः. இந்த விருஷ்டிம் கிருஷ்டி நிறைய இடத்துல வருது பாருங்க, அது மாதிரி வந்தால் அனுப்ராசம்னு அதுக்கு பெயர். ஒரே சப்தமானது வர்ணசாமியம், அதாவது அது அந்த வர்ணங்கள் ஒரே மாதிரி வரச்சு. வர்ணசாமானியம் அனுப்ராசக இத்த லட்சணாத், அதுக்கு அது அப்புறம் லட்சணத்தையும் காட்டிட்டார். வர்ணசாமியம்னு சொன்னால் அனுப்ராசக. தஸ்யைவ வாக்கியஸ்ய கோணஸ்தௌதி இத்தியஸ்ய ஹேதுரூபத்தையாச்ச காவியலிங்கம். அதே வாக்கியத்தில் பார்க்கச்சு கோணஸ்தௌத்தின்னு வந்தால் அது ஹேத்து. இப்படி இதெல்லாம் இருக்கும்பொழுது யார் தான் ஸ்துதி பண்ண மாட்டார்கள்னு சொல்லிச்சு அந்த ஹேத்துவை காண்பிக்கிறதுனால காவியலிங்கம்ன்ற இது. ஏவம் உபௌ மிலித்வா சம்சிருஷ்டி அலங்கார, ரெண்டும் சேர்ந்து சம்சிருஷ்டி என்கிற அலங்காரத்தை இந்த பத்தியமானது பெற்றுள்ளது. ததுக்தம் சைஷா சம்சிருஷ்டி ரேதேஷாம் பேதேன எதிக ஸ்திதின்னு அதுக்கு ஒரு பிரமாணத்தையும் காட்டிட்டார். ஷார்தூல விக்ரீடிதம் விருத்தம், இந்த விருத்தமானது ஷார்தூல விக்ரீடிதம் லட்சணம் வந்து முன்னாடியே சொல்லியாச்சு. ரெண்டாவது ஸ்லோகமும் ரெண்டாவது பத்தியமும் ஷார்தூல விக்ரீடிதம் தான். அப்புறம் பிறகு மேலே இன்னும் ஒரு பத்தியம் இருக்குது, இன்னும் ரெண்டு மூன்று பத்தியங்கள் இருக்குது, இல்லை ஒன்று ரெண்டு இருக்குது. அதற்கு பிறகு ஒரு கத்தியம் அப்படி போகிறது. அதை நம்ம வந்து அடுத்ததில் பார்க்கலாம். ஸ்ரீமதே வெங்கடாத்வரிணே கவயே நமஹ. நமோ நமஹ. நமஸ்காராக.